வணக்கம் கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர ராகு தொடர்ந்து இருக்க மனதிலே நிறைய குழப்பங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். புத்தி தடுமாற்றங்கள் அப்படிங்கிற சூழ்நிலை நிறைய இருக்குது. செய்கிற காரியங்களிலே பெரிதாக செய்து முடிக்க முடியவில்லை அப்படிங்கிற எண்ணங்கள், ஏன் செய்ய முடியலன்னு தெரியலிங்களே, நான் நல்லா தான் யோசித்தேன், நல்லா தான் பண்ணணும்னு பார்க்குறேன், ஆனால் பண்ண முடியலைங்களே அப்படின்னு இந்த ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக அவஸ்தை. செப்டம்பராவது கொஞ்சம் இதெல்லாம் கிளியர் ஆகுதா அப்படின்னு பார்க்கலாம். அது முக்கியமாக சூரியன் கேதுவுடன் சேர்ந்து உங்களை போன மாதம் ஃபுல்லாக படுத்து எடுத்துட்டார். இந்த சூரியன் ஏழாம் இடத்துலேருந்து அஷ்டம இடத்துக்கு போக போகிறார். அங்கே போய் கன்னிராசியில் போய் உட்கார போகிறார். சூரியன் கன்னிராசியிலே போய் உட்கார்ந்தா உடல் அசதி வரும் அப்படின்னு மனதில் கொள்ளுங்கள். ஸோ உடம்புல கொஞ்சம் சோர்வுகள் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. புதனும் சேர்ந்து அமரும்போது மனதிலே கொஞ்சம் தேவையற்ற பயங்கள் வரும். ஏற்கனவே கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கும், இன்னும் பயத்தை கொண்டு வந்து சேர்த்து விடும். இந்த பயத்தை யாருன்னா தெளிவுபடுத்துவாங்களா அப்படின்னு எண்ணங்கள் வரும்போது சுக்கிர பகவான் சிம்மராசிக்குள்ளே வரார், ஏழாம் இடம். இங்கே ஏற்கனவே கேது இருக்கிறார், அவரோடு சேர்ந்து உட்கார்ந்துப்பார் இந்த செப்டம்பர் பதினாலாம் தேதி. அப்படி வந்து பார்க்கும்போது அவருக்கு பலன்கள் கொடுக்கணும் இல்லையா? கேதுவோடு சேர்ந்த சுக்கிரன் யுக்த யோகம்னு பேர், அது பேர். அந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன ஆகும்னா கலத்திரத்துக்கு உடம்பு படுத்தும் அப்படின்னு இருக்கும். கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் கொஞ்சம் உடல் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் உண்டாகும். உணவு சாப்பிடும்போது ஃபுட் பாய்சன் போன்றதெல்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு காஷன். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கன்னிராசிக்குள்ளே இருந்த செவ்வாய் துலா ராசிக்கு செப்டம்பர் பதிமூணாம் தேதி வெளியில் வந்துடுவார். எட்டாம் இடம்னா அஷ்டமத்தில் இருந்தவர் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துருக்கார். ஒன்பதாம் இடம்ங்கிறது திரிகோணஸ்தானம். இங்கே வந்து உட்காந்துக்கிறார். தன் பார்வையாலே உங்களுடைய மேஷ ராசியை பார்க்கிறார். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், நாலாம் இடம் மண்மனை ஸ்தானம் என்கிற ரிஷபராசியை பார்க்கிறார். உங்கள் ராசிநாதனான சனி பகவானும் ரிஷபத்தை பார்த்துட்டு இருக்கிறார். அப்போ நாலாம் இடம் ஏதோ ஒரு மாற்றங்கள் கொடுக்க போகிறது. முயற்சிகள் எல்லாம் பதிமூணாம் தேதியிலேருந்து இன்றைக்கி செய்யக்கூடியதெல்லாம் உங்களுக்கு காரியம் சித்தியாகக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். எப்படி அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்க அப்படின்னா, மிதுன ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய குருவின் பார்வை ஒன்பதாம் இடத்திலே இறங்கக்கூடிய இந்த செவ்வாயின் மேலே விழுகிறது. ஐந்தாம் இடத்தில் இருப்பது ஒன்பதாம் இடம், லக்ஷ்மி விஷ்ணு ஸ்தானங்கள்னு சொல்வோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல யோகம் குருமங்கள யோகம். இந்த யோகத்தினாலே வரக்கூடிய பலன் முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஐடியாஸ் வர ஆரம்பிச்சிரும். இனிமேல் நீங்கள் சக்ஸஸ் ஸ்டோரிக்குள்ளே இருக்க போகிறீங்க. மண், மனை, வாகனங்கள் போன்ற விஷயத்திலெல்லாம் புதிய முயற்சிகள் எல்லாம் மேற்கொண்டு அதிலெல்லாம் சக்ஸஸ் கொண்டு வர போகிறீங்க. சில இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணுற டோக்கன் அட்வான்ஸ் எல்லாம் கொடுக்கக்கூடிய நல்ல மாதம் இது. அதனால் கொஞ்சம் சக்ஸஸ் டக டக்குன்னு வர ஆரம்பிச்சிடும். குரு தன் பார்வையாலே உங்களை பார்க்கிறது மட்டும் இல்லை, உங்கள் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. அதனால் லாபத்தை கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவார், கவலைப்படாதீங்க. தொழிலிலே முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் தொழிலை பற்றி ஐடியாஸ் எல்லாம் கரெக்டாக கரெக்டாக எக்ஸிக்யூட் ஆக ஆரம்பிச்சிடும். இதுதான் பதிமூணாம் தேதி செப்டம்பருக்கு அப்புறம் கொஞ்சம் நிதானிச்சுட்டு பதினேழாம் தேதி செப்டம்பருக்கு அப்புறம் கடகடகடன் வேலைகள்லாம் நடப்பதை நீங்கள் நிதர்சனமாக பார்க்க முடியும். யூக லாபங்கள்லாம் வர ஆரம்பிக்கும், தனம் புகழெல்லாம் வர ஆரம்பிக்கும், பாராட்டுகள் வர ஆரம்பிக்கும், ஆபரண சேர்க்கைகள் வர ஆரம்பிக்கும், வீடு மனை வாகனங்களிலே வெற்றிகள் வர ஆரம்பிக்கும், செல்வம் உங்களை நாடி வரும். கொஞ்சம் டல் ஃபீல் இருக்கா? ஆமாம் சார், அந்த சுக்கிரனுடையும் சூரியனுடையும் எஃபெக்ட் இருக்க தான் செய்யும். உடம்பு கொஞ்சம் படுத்தும். ஆனால் பணவரவுக்கான பிரச்சனைகள் இல்லை. அலைச்சல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். சிலவங்கெல்லாம் ஹாஸ்டல்லலாம் தங்கியிருப்பாங்க, அப்படி வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அந்த அலைச்சலெல்லாம் இருக்கும். பயண விஷயத்தில் சில அலைச்சல்கள் எல்லாம் கொடுக்கும், ஆனால் லாபத்தை கொடுக்கும். முயற்சிகளை பண்ண வேண்டிய விஷயங்களை அழகாக லைனப் பண்ணுங்கள். இதெல்லாம் நான் பண்ணணும், இதெல்லாம் அப்படி பண்ணணும்னு கரெக்டாக கொண்டு போங்க. தந்தையின் மூலியமாக யோகங்கள் வருவதற்கான வாய்ப்பு கன்ஃபார்மாக இந்த மாதத்தில் உண்டு. அதான் தந்தை வழி யோகம் அப்படின்றது நிறைய இருக்குது, அதையும் கேல்குலேட் பண்ணிக்கோங்க. குழந்தைகளிலே நல்ல படிப்புகளெல்லாம் வசதிகளாக இருக்குது. வாக்கு, நீங்கள் சொல்லக்கூடிய வாக்கிலே நல்ல ஒரு பலன்கள் உண்டு. என்ன செஞ்சாலும் நம்ம கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் கரெக்டாக இருந்ததுன்னா எல்லா இடத்துலையும் சரியாயிடும் இல்லையா? அந்த வார்த்தையை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி பேசுங்க. குடும்பத்தில் நல்ல இணக்கங்கள் வர ஆரம்பிக்கும். இல்லைன்னா பிரிவுகள் வர ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் இணக்கங்களாக பேசிக்கொள்ளுங்கள். கஷ்டங்கள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. பொதுஜன தொடர்புகள் வரும்போது தேவையில்லாத எக்ஸ்ட்ராவாக பேசி மாட்டிக்கிடாதீங்க. நான் பொறுப்பு அப்படிங்கிற வார்த்தைக்கு ரொம்ப பெரிய மரியாதை உண்டு. அந்த பொறுப்புங்கிற வார்த்தைக்கு பின்னாடி ரொம்ப எஃபெக்டிவ் ஒர்க்கு கொடுங்க.
அப்படி பண்ணிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சூப்பர் மாதமாக இருக்கும். இதெல்லாம் செய்யணும்னா சக்தி வேணும் இல்லைங்களா? சக்தி வேணும்னாலே ஆஞ்சநேய சுவாமி மனதில் நினைத்துக்கோங்க. ஹனுமன் ஜெய் ஆஞ்சநேயா அப்படின்னு மனதில் கொண்டு வந்து இந்த மாதம் முழு இதே மந்திரமாக சொன்னால் கூட ரொம்ப நல்லது. இப்படி சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எந்த காரியம் முடியலன்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தபகும்பது அப்படின்னு சொல்லுவாள். எந்த காரியம் முடியலன்னு நினச்சாலும் அந்த காரியத்தை முடித்து விடக்கூடிய அத்தனை திறனும் உங்களை வந்து சேரும். அதனால் இந்த மாதம் ஒரு நல்ல இனிய மாதமாக அமைப்பது. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். நண்பர்களே, இதுவரை நாம் பார்த்தது ராசிகளின் அடிப்படையிலே பலன்கள். ஒவ்வொருத்தர் ராசியிலையும் விதி, மதி, கதின்னு மூன்று விஷயம் இருக்குது. ராசிங்கிறது நமக்கு வெறும் சந்திரன் அடிப்படையில் பார்க்கறது. கதி அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு மூமெண்ட் ஆஃப் லக்னத்தை வச்சு கொண்டு பார்க்கிறது. விதி அப்படிங்கிறது லக்னம்னு போட்டிருப்பாங்க. கதிங்கிறது சூரியன், மதிங்கிறது சந்திரன். இந்த மூன்று பேருமே நம்ம சுரந் அப்படி சேர்ந்து பார்த்தா தான் ஒரு முழு ஜாதகம் புரியும். பொது பலன்களை பார்க்கும்போது பொதுவான விஷயங்கள் இருப்பதனாலே கொஞ்சம் உங்கள் ஜாதகத்தை நல்லா அனலைஸ் பண்ணி தொழிலிலோ குடும்பத்திலோ பிரச்சனைகள் இருந்தால் அதிலிருந்து நிவர்த்தி பெறுவதற்கு என்ன வழி அப்படின்னு எண்ணம் கொண்டால் அவசியம் இந்த காணொலியை பார்த்துவிட்டு எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதற்கான பலன்கள் உங்களுக்கு சொல்லப்படும். வித்து அந்த சர்வீஸ்க்கான ஃபீஸ் will be charged. வாழ்க வளத்துடன்.